வணக்கம் நண்பர்களே. சென்னையில் நடக்கும் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை குறித்து நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். அதில் முக்கியமான சந்தேகமாக எனக்கு படுவது சென்னை திமுக, அதாவது சென்னையில் அந்த திமுக கட்சி இருக்கக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லையா, அப்போ சென்னை திமுகவை தன் கட்டுப்பாட்டில் தான் வைத்திருக்க வேண்டும், இங்கு அரசு பணிகள் எது நடந்தாலும் எனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சேகர் பாபு நினைக்கிறார் போல இருக்கிறது. அதனால்தான் வேறு துறை சார்ந்த அமைச்சருக்குரிய ஒரு பிரச்சனையில் இவர் போய் தலையிட்டு இத்தனை நாளாக இதை பஞ்சாயத்து செய்து கொண்டிருக்கிறார் என்று தான் எனக்கு தோன்றுகிறது. இரண்டாவதாக, இந்த துறை சார்ந்த உறுதிமொழிகளை இவர் கொடுக்க முடியுமா? அதை தர வேண்டியது அந்த துறை சார்ந்த அமைச்சரும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் என்ற ஒரு துணை முதலமைச்சரும் அப்படி கூட வச்சுக்குவோம். ஆனால் இவர் போய் சென்று நான் தான் இந்த பிரச்சனையை சமாளிப்பேன் அல்லது நான் இருக்கும் இடத்தில் இன்னொருவரை வரவிட மாட்டேன் என்று பிடிவாதமாக சேகர் பாபு இருக்கிறாரா? KN Nehru வந்து இருக்கிற இடம் வேற, உன் தொகுதி வேற, நீ அங்கே போயிரு, இங்கே வந்துடாத, சென்னை வந்து என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று நிரூபிப்பதற்காக சேகர் பாபு தொடர்ந்து இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாரா? எது உண்மை? இப்படியெல்லாம் செய்வது ஒன்றும் தமிழக ஆட்சிக்கு நல்லதல்ல, அவர்கள் கட்சிக்கே நல்லதில்லை. ஒரு தனிநபர் தன் அதிகாரத்தை கையில் எடுப்பது ஜனநாயகத்திற்கு மிக மிக ஆபத்தானது. ஒரு துறை சார்ந்த அமைச்சரையும் காணும், முதலமைச்சரோட அறிக்கையும் காணும், துணை முதலமைச்சரையும் காணும். ஆனால் இந்த சென்னை மாநகராட்சி மற்றும் இந்த மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை என் கட்டுப்பாட்டில் நான் வைத்திருக்கிறேன் என்று தன்னுடைய பலத்தினை நிரூபிக்க சேகர் பாபு விரும்புகிறார் என்று தான் நாம் நினைக்க தோன்றுகிறது. காரணம், பிரச்சனை தீர்வு வர்ற மாதிரியே தெரியல. அவ்வளோதான் முடிஞ்சது, கிளம்புங்க, ரிப்பன் மாளிகை விட்டு வெளியே போயிருங்க, இது ஒரு நாளைக்கு 5 லட்சம் பேர் வந்துட்டு போகிற இடம், இங்கே உட்காராதீங்க, இதெல்லாம் மிரட்டும் துணி. காவல்துறையை வைத்து இவர்களை விரட்டும் தைரியம் அவருக்கு வரவில்லை. நான் இதை வந்து தூய்மை பணியாளர்களை காவலர் வச்சு அடிங்கன்னு சொல்லலை. ஆனால் அந்த இடத்த ஏன் நீங்கள் தொட மாட்டேங்கிறீங்க? காரணம், உங்களுக்குள் பயம் இருக்கிறது. தேர்தல் வாக்குகள், தேர்தல் அரசியல் பயம் இருக்கிறது, வாக்கு அரசியல் பயம் இருக்கிறது. ஆனால் மாநகராட்சிக்குள் எது நடந்தாலும் என் கட்டுப்பாட்டை மீறி நடக்கக்கூடாது என்று நினைக்கிறீர்கள், சரிதானே? இல்லை, இதற்கு பின்னாடி எதுவும் திமுகவினுடைய உள்ளடி வேலைகள் இருக்கிறதா? மறைமுகமாக என்ன நடக்கிறது? மக்கள் கேள்வி கேட்கிறார்கள், பதில் சொல்லட்டும் அமைச்சர்கள். தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.